இப்போ தெரிகிறதா சேலையின் மருத்துவம்? இதற்காகத்தான் பெண்களே சேலை அணிய சொல்றாங்க. நைட்டி சுடிதாரை எல்லாம் ஓரங்கட்டுங்க. பெண்கள் நாள்தோறும் அணியும் உடைகள் என்பது வெறும் பார்வை அலங்காரமாக இல்லாமல் உடல்நலத்துக்கும் மகப்பேறு தொடர்பான உறுப்புகளுக்கும் நேரடியாக செல்வதை பலர் உணராமல் இருக்கிறார்கள். சிறிய தவறான முறைகளில் அணியும் ஆடைகள் எதிர்காலத்தில் பெரும் பிரச்சனைகளாக மாறக்கூடும். குறிப்பாக சேலையை எந்த இடத்தில் கட்டுகிறோம் என்பதே கருப்பை ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை அறிவியல் குறிப்புகளும் மருத்துவ அனுபவங்களும் உறுதியளிக்கின்றன. சில பெண்கள் சேலையை தொப்புளுக்கு மேல் கட்டுவது அழகுக்காகவும் உடையை தக்க வைப்பதற்காகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது உட்புற உறுப்புகள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தி கருப்பை சூடாக வைத்துவிடும். இதனால் காற்றோட்டம் குறைந்து கிருமிகள் பெருகும் சூழ்நிலையும் ஏற்படுத்துகிறது. மேலும் மாதவிடாய் முறையை பாதிப்பது மட்டுமின்றி கருப்பை பாதை முடக்கங்கள், குழந்தையின்மை, கடுமையான வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் அதே சேலையை கீழ்த்தொப்புளுக்கு கீழ் கட்டினால் அந்த இடத்திற்கு இயற்கையான காற்றோட்டம் கிடைத்து பாகப்பைகள் சீராக இயங்கும். இதனை விட முக்கியமானது உட்காரும் முறை. பெரும்பாலான பெண்கள் தங்கள் மேல்கால்களை ஒன்று மேல் ஒன்றாக வைத்து உட்காரும் பழக்கத்தில் இருக்கிறார்கள். இது யூட்ரஸ் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அழுத்தம் யூட்ரஸ் பகுதிக்கு செல்லும் நரம்புகளை பாதித்து இரத்த ஓட்டம் சரிவராமல் செய்து நீண்ட காலத்தில் சிக்கல்களை உருவாக்குகிறது. அதே போன்று மிக நெருக்கமாக இருக்கும் ஜீன்ஸ், லெகின்ஸ், டைட்டான உடைகள் உடல் வெப்பத்தை வெளியே செல்லாமல் தடுத்து வியர்வையால் ஈரமடைந்து கிருமிகள் உள்ளே ஊடுருவும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். இது சிறுநீர்ப்பை, கருப்பை பாதைகள் மற்றும் வெளியுறப்பு பகுதிகளில் தொற்றுகள், தோய்வு, ரப்பை அழற்சி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு காரணமாகிவிடும். பனியன் உடைகளும் இதே போன்று கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாகின்றன. பெரும்பாலான பெண்கள் பனியன் துணிகளை விலை குறைவாகவே கடைகளில் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பல்வேறு காம்பவுண்ட் கலவையுடன் தயாரிக்கப்படும் நைலான், பாலிஸ்டர் போன்ற செயற்கை துணிகள் சருமத்தில் வியர்வையை உறிஞ்சாமல் ஈரமாக வைத்துவிட்டு கிருமிகள் வளர சிறந்த சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றன. இதனால் தான் பகுதிகளில் தொய்வு, வெளிப்புற தோல்வலி நீண்ட நாட்களாக இருந்தால் வெப்பம் காரணமாக வேறு நோய்களாக மாறக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். தொப்புளுக்கு தேவையான காற்றோட்டம் என்பது பெண்களின் கருப்பை ஆரோக்கியத்திற்கும் குழந்தையத்திற்கும் அடிப்படை அம்சமாக இருக்கிறது. அந்த காற்றோட்டம் கிடைக்க வேண்டுமெனில் நாம் அணியும் ஆடைகள் அதனை முடக்காமல் இருக்க வேண்டும். அழகிற்காக உடலின் நலத்தை புறக்கணித்தால் அதன் தாக்கம் நாளடைவில் மருந்து அலையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஆடை என்பது அழகுக்கான மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் திடமான பாதுகாப்பு தரும் ஒரு கவசம். அதனால் பெண்கள் நாள்தோறும் அணியும் உடைகள், சேலைகள், பனியன், ஜீன்ஸ் ஆகியவற்றை சரியான முறையில் தேர்வு செய்து அணிவதன் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். இவை அனைத்தும் பெண்களுக்கும் விழிப்புணர்வாகவே வழங்கப்பட வேண்டிய செய்தியாக இருக்க வேண்டும். நாளை தலைமுறையின் ஆரோக்கியம் இன்றைய நம் அணுகுமுறையில்தான் இருக்கிறது.
மீடியம் கேட்டகரியில் வரதுனால நான் வந்து ரைட் சைடில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ சாரி ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரையில் பொருள மாதிரியும் வச்சிடாதீங்க, இல்லை ரொம்ப இந்த மாதிரி ஏற்றுன மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த ஃபிங்கர்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாமையும் இருக்கணும். இதுதான் கரெக்டான அந்த இன்சர்ட் பண்ணுற ஹைட்டு. ஸோ இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு டைட்டாக இருக்கணும் இன்சர்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒன்று இங்கே வந்து பின் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி இன்ஸ்கர்ட்டோட சேர்த்து இங்கே ஒரு பின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா யூஸ்வலி நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஒரு நாட் போடுவேன். அப்படி போடும்போது உங்களுக்கு டைட்டாக இருக்கும். ஸோ not போட்டுட்டு கரெக்டாக எவ்வளோ மேலே ஏற்றணும்னு பார்த்துட்டு அப்படியே இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணும்போது நல்லா நீட்டாக பண்ணணும். ஸோ இப்படி சுற்றி ஒரு ரவுண்டு பண்ண போகிறேன். ஸோ இப்போ இங்கே எப்படி நம்ம டக்குன்னு பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி சுற்றி ஒரு ரவுண்டு இப்படி இது வரைக்கும் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண போகிறோம். இப்போ நான் இது வரைக்கும் டக்குன்னு பண்ணிட்டேன். திருப்பி சைட்லேயும் வந்து நான் அதே ஹைட் இருக்கான்னு பார்த்துட்டு டக்குன்னு பண்ணுறேன். அப்படியே பின்னாடி திரும்புகிறேன். ஸோ இப்போ நம்ம ரைட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வந்து திருப்பி ரைட் சைட்லேயே முடிச்சிட்டோம். ஸோ இது நல்லா டைட்டாக இழுத்து பார்டர் வச்சு ஒரு பின் பண்ணுறேன். ஹீரோயின்ஸ்க்கு நிறைய ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இது மட்டும் தெரியும், ப்ளீட்ஸ் ஆனால் கீழே தான் இருக்கும். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ பார்டர் இப்படி இருக்குன்னா பார்டர்லேருந்து இப்படி மடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களுக்கு பார்டர் முழுசாகவே தெரியாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அவங்கள மாதிரி அழகாக பர்ஃபெக்டாக எப்படி தெரியணும்னா ஃபஸ்ட்டு பார்டரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை அழகாக பர்ஃபெக்டாக டைட்டாக ஒரு பின் பண்ணிடுங்க. இந்த பின் இருக்கு இல்லையா, இந்த பின்லேருந்து ஒரு 2-3 இன்ச் தள்ளி இப்படி நான் இப்படி எடுக்க போகிறேன். டைட்டாக இழுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே கிரியேட் ஆகும். ஆனால் பார்டரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் எடுக்க போகிறேன், அதுதான் மெயின். ஸோ இந்த பார்டரை விட்டுட்டு கீழே எடுத்துக்க போகிறேன். அப்புறம் இங்கே ஒன்று வருது. நீங்கள் இப்படி இழுக்கும் போதே அதுவே வரும். ஸோ அதை இன்னும் கொஞ்சம் அழகாக நான் எடுத்து விடுறேன், அவ்வளோதான். இப்போ 4 வந்திருக்குன்னா இந்த 4ஐயும் பிடிச்சிட்டு ஒரு பின் பண்ண போகிறேன். ஸோ இந்த இடத்துல 4ஐயும் பிடிச்சிட்டு பின் பண்ணுறேன். பின் பண்ணும்போது பார்டரை டிஸ்டர்ப் பண்ணாமல் கீழே தான் ப்ளீட் எடுத்து பின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சீரியல் ஆக்ட்ரஸஸ் மாதிரி பர்ஃபெக்டான சைட் ப்ளீட்ஸ் வரும். ஸோ இப்போ இந்த இங்கே பின் குத்திட்டு போலியா பார்டரில், அதுக்கு கீழே வச்சு இதை நான் குத்திட போகிறேன். இதுவும் இன்ஸ்கர்ட்டோட சேர்த்து குத்த போகிறேன். ஸோ இப்போ பார்டரை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ 4 ப்ளீட் பண்ணிட்டு அதை தனியாக பின் பண்ணியிருக்கோம். பார்டரை டிஸ்டர்ப் பண்ணாமல் கீழே இருந்து தான் ஃபஸ்ட்டு ப்ளீட்டே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு சைட் ப்ளீட்ஸ் நீட்டாக கிளியராக வரும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ளீட் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் ப்ளீட் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பார்க்கணும். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக விழுகுதான்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ளீட் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக விழுகணும். அண்ட் ஃபஸ்ட் ப்ளீட் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொப்புள் இருக்கு இல்லையா, அது கிட்ட, அதாவது தொப்புளோட ஸ்டார்டிங்கில் வந்து விழுகணும். ஸோ இதுதான் நம்மளோட பேசிக் இது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இது வந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த ப்ளீட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ எனக்கு இப்போ வந்துச்சு கரெக்டாக. நான் இப்போ அடுத்தடுத்த ப்ளீட் வைக்க போகிறேன்.
ஸோ இப்போ நான் வந்து கடைசி ப்ளீட் வரைக்கும் வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப கடைசி வரைக்கும் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கிளாத் விட்டுருங்க. ஸோ அதை வந்து நம்ம இப்படி உள்ளே தள்ளிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ப்ளீட்டை நகர்த்தி வைக்கிறேன். எல்லா ப்ளீட்டும் என்னோடய லெஃப்ட் சைடில் பிடிச்சிட்டு ரைட் சைடில் ஒரு ஒரு ப்ளீட்டாக பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட் ப்ளீட் நகர்த்திட்டேன். இப்போ ஃபஸ்ட் ப்ளீட் செகண்ட் ப்ளீட் ரெண்டுமே சேர்த்து நகர்த்துறேன். இப்போ first pleat second pleat third pleat எல்லாத்தையும் சேர்த்து ரைட் சைடில் பிடிச்சிட்டு நகர்த்துறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கேப் விட்டு ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இங்கே வச்சு ஒரு பின் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளீட் இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து மொத்தமாக ஒரு பின் பண்ணிக்கோங்க.